வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று டிசம்பர் மாதம் 17ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் ஜனவரி 15ஆம் திகதி பரிசீலனைக்கு. 77 நாடுகளில் வசிக்கும் இலங்கை பிரஜைகளுக்கு இணையவழி மூலம் பிறப்பு சான்றிதழை வழங்க நடவடிக்கை. மயிலத்தமடு மேய்ச்சல் தரை விவகாரம் தீர்க்கப்படுமா? சபையில் முன்வைக்கப்பட்ட கேள்வி. ஜனாதிபதியை பாராட்டிய ரணில். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு முப்படையினரால் வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பை நீக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானம். தொடர்பன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் ஜனவரி 15ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல கேரத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகருணா மற்றும் மகேன் கோபல்லவா ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு குழு முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவை ஜனவரி 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்த நீதியரசர்கள் உத்தரவிட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த பொது தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்பு மனுவை சமர்ப்பித்ததாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்ட விரோதமானது என சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் அது தேர்தல்கள் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசியல் சாசனத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். 77 நாடுகளில் வசிக்கும் இலங்கை பிரஜைகளுக்கு இணையவழி மூலம் பிறப்பு சான்றிதழை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பதிவாளர் திணைக்களத்தின் பதிவாளர் நாயகம் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு பதிவாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமைச்சுடன் இணைந்து இலங்கைக்கு வெளியே வசிக்கின்ற 77 நாடுகளில் வசிக்கின்ற பிரதிநிதிகள் தங்களுடைய பிறப்பு சான்றிதழ்களை இணைய வழி மூலம் பெற முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் 2 வாரங்களுக்கு முன்பாக 7 நாடுகளோடு இணைந்து கலந்துரையாடியதாகவும் சுட்டிக்காட்டினார்.
மயிலத்தமடு நிலப்பரப்பினை மேய்ச்சல் தரையாக பிரகடனப்படுத்தி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதன் மூலம் மிக நீண்ட காலமாக நிலவி வரும் பிரச்சினைக்கு தீர்வினை முன்வைக்க முடியும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராச மாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல கேள்வி பதிலுக்கான நேரத்தின் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மேய்ச்சல் தரை விடயம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விடயங்களை பின்பற்றப் போகின்றதா அல்லது புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகின்றதா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் நேற்று புதுடெல்லியில் வெளியிட்ட கூட்டறிக்கை வரவேற்கத்தக்கது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ரணில் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது, பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று புதுடெல்லியில் வெளியிட்ட கூட்டறிக்கை வரவேற்கத்தக்க முன்னேற்றமாகும். ஏனெனில் இது இந்திய இலங்கை ஒத்துழைப்பை மேலும் ஆழப்படுத்தி வலுப்படுத்துகிறது. பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உடன்படிக்கை மற்றும் திருகோணமலையை பிராந்திய ஆற்றல் மற்றும் கைத்தொழில் கேந்திர நிலையமாக அபிவிருத்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நான் பாராட்டுகிறேன் என அறிக்கை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு முப்படையினரால் வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பை அடுத்த வாரம் முதல் நீக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு மாத்திரமே வழங்கப்படும் என அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். கடந்த 11 மாதங்களில் முன்னாள் ஜனாதிபதிகளை பராமரிப்பதற்காக 1448 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதுடன் அது பொதுமக்களின் பணத்தை வீணடிக்கும் செயல் என அமைச்சர் கூறினார். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் பரவல் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.